பத்து வயதுக்குட்பட்ட முன்னமும் பத்து வயதுக்கு உட்பட்ட நடந்த போட்டியிலும் இந்த இதே சிறுவன் தான் முதல் பரிசு. பத்து வயதுக்கு உட்பட்டு நடந்த முதலாவது நடந்த போட்டியிலும் இதே சிறுவன் முதலாவது பரிசு. தற்சமயம் பத்து முதல் பதினைந்து வயதுக்கு உட்பட்டு நடக்கிற போட்டியிலும் தற்சமயம் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் உருளியைச் சேர்ந்த சிறுவனுக்கு வாழ்த்துக்கள். நானூத்தி ஐம்பத்தி ஐந்து.
ம். சரி வைங்க பையன். போ பையன் அப்படியே அப்படியே போடு.
தம்பி இந்த டூ வீலர்ல வராதீங்க. Camera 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 camera. நானூத்தி ஐம்பத்தி ஐந்து. இந்த டூ வீலர்ல வந்து நின்னோட வரணும்.
அந்த பக்கமா.
தற்சமயம் நடக்கும் பதினைந்து உட்பட்ட பதினைந்து சிவகங்கை மாவட்டம் மாணவர் பக்கத்துல. ஆமா, பத்து வயதுக்குட்பட்ட முன்னமும் பத்து வயதுக்கு உட்பட்ட நடந்த போட்டியிலும் இந்த இதே சிறுவன் தான் முதல் பரிசு. பத்து வயதுக்கு உட்பட்டு நடந்த முதலாவது நடந்த போட்டியிலும் இதே சிறுவன் முதலாவது பரிசு. தற்சமயம் பத்து முதல் பதினைந்து வயதுக்கு உட்பட்டு நடக்கிற போட்டியிலும் தற்சமயம் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் உருளியைச் சேர்ந்த சிறுவனுக்கு வாழ்த்துக்கள். நானூத்தி ஐம்பத்தி ஐந்து. வண்டியில வந்து தெளிக்க வேணாம், நின்று தெளிக்கட்டும், நின்று தெளிக்க.
இரண்டு ஓடி வரக்கூடிய வீரர்களுக்கு எந்த விதமான இடையூறும் இல்லாமல்
மூன்றாவது நானூத்தி இருபது, நாலாவது பரிசு நானூத்தி ஐம்பத்தி ஆறு உருளி, ஐந்தாவது முன்னூத்தி ஒண்ணு, ஆறாவதாக நானூத்தி ஐம்பத்தி ஆறு உருளி ஆறாவது.
நிற்கவும்.
ஆமா, ஏழாவதாக முன்னூறு, முன்னூறு நம்பர் ஏழு. எவனுக்கு மரியாதை
ஓடி வரக்கூடிய வீரர்களுக்கு இடையூறு இல்லாமல் ஒதுங்கி நின்று பார்க்கவும். ஓடி வரக்கூடிய வீரர்களை கைதட்டி உற்சாகப்படுத்தவும்.
நிப்பாட்டுங்கப்பா, பூரா தெரிஞ்சு வந்து வரீங்க. வந்தா தான் உங்களுக்கு வந்து மெடலும் சர்டிபிகேட்டும் கொடுப்போம். அந்த செஸ் நம்பரை தூக்கி போட்டு போட்டியில கலந்துக்கிட்ட அனைத்து சிறுவர்களுக்கும் வெற்றி பெற்றவர்களை தவிர மற்ற வாங்கிக்கிறீங்க.
இல்ல, ஒவ்வொருத்தருக்கும் நாங்க சொல்ல முடியுமானே? ஓரமா நின்று வாங்கினேன், பிள்ளைங்க ஓடி வந்துட்டு இருக்காங்க. சிவகங்கை மாவட்டம் உறுதியை சேர்ந்தது. மேலும் போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து அனைத்து அனைவருக்கும் வெற்றி பெற்றதற்கு வாழ்த்தை தெரிவித்து நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தண்ணி இருக்கு, அங்க எல்லாரும் தண்ணி எடுத்துட்டு வரலாம் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஓடி வந்த எல்லாருமே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு தண்ணி குடிங்க. அவசரப்பட்டு தண்ணி குடிக்காதீங்க. தண்ணி குடிச்சு கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த டீ கொடுக்குறாங்க, வாங்கி குடிச்சுக்கிறீங்க. உடனே குடிக்காதீங்க. போட்டியில் கலந்து கலந்து கொண்ட அனைத்து சிறுவர் சிறுமியருக்கும் வாழ்த்துக்கள். அண்ணே, இந்த டூ வீலர் நில்லுங்கண்ணே, தனியா உத்தரவு கனவு சொல்லுவானே.
போட்டியில் கலந்து கொண்டு டூ வீலரை நிறைவு செய்தவர்கள் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வந்தாச்சு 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 வந்தாச்சு.
அந்த நோட்டு வந்துருச்சா? நோட்டு வந்துருச்சா?
வந்த வெற்றி பெற்ற நபர்களை தவிர அனைவருக்கும் மெடலு, மரக்கன்று, சான்றிதழ் வாங்கிக்கிறீங்க. நாடக மேடையில போய் வாங்கிக்கிறீங்க.
எல்லாருமே உற்சாகப்படுத்துங்க.
நில்லு, இந்த பையன் ஓடி வந்துட்டோம். பசங்க பூரா
அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். போட்டியாளர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், அந்த பட்டாசு பின்னாடியே உள்ளவங்க ஊரை சுற்றி வரும்போது அங்கே பேருந்து நிலையம் அருகே உங்களுக்கு வந்து கையில மாற்ற ஒரு ரிஸ்க் பேண்ட் கொடுப்பாங்க. அந்த பேண்டை வந்து கையில மாட்டி
வாங்கப்பா வாங்கப்பா வாங்கப்பா, எல்லாருக்கும் இருக்கு மெடல் சர்டிபிகேட். கலந்து கொண்ட அனைவருக்கும் வாழ்த்துக்கள். கலந்து
அருகில் மேடைக்கு அருகில் வந்து பதக்கம், சான்றிதழ், மரக்கன்றுகள் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து சிறுவர் சிறுமியருக்கும் பெற்றோருக்கும் வாழ்த்துக்கள்.
முன்னால தள்ளி நிக்க சொல்லாம
ரொம்ப போட்டுக்கிட்டு ஒவ்வொருத்தருக்கும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நீ மட்டும் வந்துகிட்டே இருக்க.
தம்பி ஓடி வர்றாங்க, உற்சாகப்படுத்த கரங்களை வச்சு உற்சாகப்படுத்துங்க. அவங்களுக்கு எந்த வித இடையூறும் செய்யாம இருங்க. அந்த நாடக மேடைக்கு முன்னாடி வந்து ரெண்டு கேன்லையும் வாட்டர் பாட்டில் பாட்டில் வந்து தண்ணி இருக்கு. அங்க எல்லாம் தண்ணீர் அருந்துமாறு அன்பு.
வாங்க, ஓடி வாங்க ஓடி வாங்க ஓடி வாங்க ஓடி வாங்க. எல்கை வந்துருச்சு, எல்கை வந்துருச்சு, எல்கை வந்துருச்சு.
இந்த போட்டியினை தொடர் பத்து வயது முதல் பதினைந்து வயதிற்கு உட்பட்ட சிறுமிகளுக்கான ஓட்டம் துவங்க உள்ளது.
இந்த டூ வீலர் எல்லாம் ஓரமா போகட்டும்.
கலந்து கொள்ளக்கூடிய வீராங்கனைகள் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஓடி வாங்க ஓடி வாங்க ஓடி வாங்க.
வயது முதல் பதினைந்து வயதிற்கு உட்பட்ட சிறுமிகளுக்கான
டூ வீலர்ல வந்து நீங்க தொந்தரவு பண்ணாதீங்க.
இந்த வண்டி சைடுல எந்த பண்ணாலும் இருக்க ஒரு அண்ணன் கொஞ்சம் ஓரமா நில்லுங்க.
தயவு செய்து பெற்றோர்களும் ஓடி வரக்கூடிய பினிஷிங் பாயிண்ட்ல இவ்வளவு கூட்டம். இதனை தொடர்ந்து ஓட்டம் துருவ உள்ளது. அவர்கள் ஓட்டம் துருவ இடத்திற்கு விரைந்து வரவும்.
கொட்டூரம் தூரத்தில் தான் எல்கை வந்தாச்சு. கலந்து கொண்ட அனைத்து சிறு ஓடி ஓடி.